Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம 6th old book தமிழில் இருக்கக்கூடிய நான்மணி கடிகை ஆறாரோ ஆறிரோ வீரச்சிறுவன். இது வந்து பார்த்திங்கன்னா இயல் வந்து 3, ஓகேங்களா? 6th old புக்கில் இயல் 3ல் இருக்கக்கூடிய இந்த 3 டாபிக்ஸ் பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து புக்கு வச்சு நம்ம எக்ஸ்பிளைன் கொடுக்க போகிறதில்ல, ஆல்ரெடி நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. தென் புதுசாக படிக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கும். இதை பார்த்துட்டு போயிட்டு நீங்கள் நோட் டவுன் பண்ணி கூட நீங்கள் புதுசாக படிச்சுக்கலாம். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நான்மணி கடிகை பற்றி பார்க்கலாம். நான்மணி கடிகை அதோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா விளிம்பி நாகனார். நான்மணி கடிகை அதோட ஆசிரியர் வந்து விளிம்பி நாகனார். இதில் வந்து பார்த்திங்கன்னா விளிம்பி நாகனார் வந்து காலம் வந்து பார்த்திங்கன்னா கடைச்சங்க காலம்னு சொல்கிறாங்க. விளிம்பி நாகனாருடைய காலம் வந்து கடைச்சங்க காலம். இதில் நான்மணி கடிகையில் மொத்தம் 104 பாடல்கள் இருக்குது. விளிம்பி நாகனாருடைய காலம் கடைச்சங்க காலம். நான்மணி கடிகையின் ஆசிரியர் விளிம்பி நாகனார். இதில் நாகனார் என்பது தான் புலவரோட இயற்பெயராக இருக்கும். விளிம்பி என்பது ஊர் பெயராக இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து தான் விளிம்பி நாகனார்னு அவருக்கு பெயர் வந்திருக்கும். கடிகை என்றால் துண்டு, துண்டு அதாவது சின்னது, பகுதி, ஒரு பீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான் கடிகை என்றால் துண்டு. இதுவே கட்டுவடன்னு சொல்லுவாங்க கடிகைனா, துண்டுன்னு சொல்லுவாங்க, ஆபரணம் சொல்லுவாங்க. இதற்கு பல பெயர்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. கடிகைனா ஒரு பீஸு, அதாவது துண்டு, அப்படி இல்லைன்னா கட்டுவடம், ஆபரணம் என பல பெயர்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு பாடலில் எத்தனை கருத்துக்கள் இருக்கா? 4 மணி கருத்துக்கள், 4 மணியான கருத்துக்கள். மொத்தம் 104 பாடல்கள் இருக்குது. ஜியு போப் என்ன பண்ணியிருக்காருன்னா இதில் 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நாலடியார் வந்து ஜியு போப் வந்து என்ன படுத்திருப்பார், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். திருக்குறளையும் வந்து மொழிபெயர்த்திருப்பார். இப்போது நான்மணி கடிகையிலையும் 2 பாடல்களை அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். இப்போ பாடல் வரி பார்க்கலாங்களா? நான்மணி கடிகை: மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் வந்து தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்களுக்கு கல்வி, கல்விக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓதின் புகழ்சால் உணர்வு. இப்போது ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு பெண் இருக்கணும், ஓகேங்களா? அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பசங்க, அந்த புதல்வர் குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா கல்வி தான் கண் போல் இருக்கணும். அந்த கல்விக்கு புகழ் உணர்வு, ஓகேங்களா? இவ்வளோ தான் சிம்பிள். 4 லைன் தான் இருக்குது. இதில் 2 லைன் வந்து ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இந்த 2 லைன் வந்து ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதனால 4 லைன் இருக்கிற செய்யுள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த 4 லைனுமே நீங்கள் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு 2 லைன், லாஸ்ட் 2 லைன்னு நீங்கள் விட்டுறாதீங்க. 4 லைனுமே வந்து இதில் இம்பார்ட்டன்ட். அதனால் 4 லைனுமே வந்து படிச்சுக்கோங்க. எப்போவுமே நான் பாடல் வரியை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒன்று சொல்லுவேன், பாடலோட கருவை புரிஞ்சுக்குங்க. நான்மணி கடிகையா, நான்மணி கடிகை வந்து எதை பற்றி கொடுத்துருக்காங்க, கல்வியை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதில் பெண் வராங்க, பெண்ணுக்கு அவருடைய மகன் வராங்க, மகன் வந்து அவருக்கு கல்வி தான் முக்கியம்னு சொல்கிறாங்க. அப்போ கல்வியின் புகழ் பற்றி தான் நான்மணி கடிகையில் கொடுத்துருக்காங்க.
நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் வந்து விளிம்பி நாகனார். இதில் விளிம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது அவருடைய இயற்பெயர். மொத்தம் 104 பாடல்கள் இருக்குது. இதில் 2 பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. இப்படி நம்ம என்ன பண்ணணும், மைண்டுக்குள்ளேயே வந்து ஓட்டணும். அவ்வளோதாங்க நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? புக்கில் இருக்கிறது வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நான்மணிக்கடிகை மனைக்கு விளக்காம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புலவருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் வினர்வு. இதில் என்ன பாடல் வரி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாடலோட மீனிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். குடும்பத்தின் விளக்கு வந்து பெண். ஓகேங்களா? ஒரு வீட்டுக்கு வந்து பெண் தான் முதல்ல. அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் வந்து யார்? முக்கியமானவங்க பிள்ளைகள். அந்த பிள்ளைக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுனா அவர்களுடைய நல்ல எண்ணங்கள். அதாவது ஒரு குடும்பத்துக்கு விளக்கு போல இருக்கிறது பெண்ணு, அந்த பெண்ணுக்கும் விளக்கு போல இருக்கிறது வந்து அவங்களுடைய சிறந்த பிள்ளைகள். அந்த சிறந்த பிள்ளைக்கும் முக்கியமானது கல்வி. அந்த கல்வி வந்து எப்போ இம்பார்ட்டண்ட்டாக தெரியும்னா அதை படித்தவங்க வந்து நல்ல எண்ணங்களோடு இருக்கிறாங்க பாருங்கள், அப்போ தான். ஓகேங்களா? நான் சிம்பிளாக சொன்னேன், இதில் வந்து விளக்கமாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதோட சொற்பொருள் பார்க்கலாம். மடவாள்னா பெண், தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கிணையனா மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர்கள்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வுனா நல்ல எண்ணம். ஓகேங்களா? நூல் குறிப்பு நம்ம மேலே பார்த்துட்டோம். நான்மணி கடிகை வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன், 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை பெற்றிருக்கு. ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை வந்து பெற்றிருக்கு. நான்மணி கடிகை 17 கீழ்கணக்கு நூலில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன், 4 மணிகள் கொண்ட அணிகள் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை சொல்லுது. ஓகேங்களா? ஆசிரியர் குறிப்பு ஒன்றும் இல்லை, அவர் விளிம்பி நாகனார். விளிம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது இயற்பெயர். முடிஞ்சிச்சுங்களா? இதில் ஆறாரோ ஆறிரோ என்பது என்னன்னா தாலாட்டு பாடல், அது மாதிரி வந்து பாடல்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு டைம் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கங்க. வேறு எதுலேயும் முக்கியமானது இல்லை எதுவும் கிடையாது. பாடல் மட்டும் ஜஸ்ட் ஒரு முறை பார்த்துக்குங்க. நாட்டுப்புற பாடல்கள், தாலாட்டு பாடல்னு விளையாட்டு பாடல், தாலாட்டு பாடல், களைப்பு தெரியாமல் இருக்க பாடல்னு சொல்லிட்டு ஒரு 4-5 வகையான பாடல் கொடுத்துருப்பாங்க. அந்த பாடல் மட்டும் பார்த்துக்குங்க. இதில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீரச்சிறுவன் கதை. வீரச்சிறுவன் கதை வந்து யாரை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா விவேகானந்தர் பற்றி தான் சொல்லியிருப்பார். அவர் சின்ன வயசில் வந்து என்ன பண்ணியிருப்பார், யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பார். குதிரை வண்டியிலேருந்து ஒருத்தர் விழுந்திருப்பாங்க. அதுமாரி ஒரு சின்ன கதைன்னு நினைக்கிறேன். அந்த கதையை நீங்கள் ஒரு முறை படிச்சுக்கிட்டா போதும். புதுசாக பார்க்குறவங்க, ஆல்ரெடி படித்தவங்க அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். புதுசாக படிக்கிறவங்க ஒரே ஒரு முறை மட்டும் படிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து கொஷின்ஸ் வந்து நிறைய அரைஸ் ஆகாது. எப்போனா ஒரு டைம் தான் அரைஸ் ஆகும். அதில் யாருன்னா இம்பார்ட்டண்ட்டான தலைவர்களை பற்றி கொடுத்துருந்தாங்கன்னா அவங்கள பற்றி படிக்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அதர்வைஸ் வந்து ஜென்ரலாக இருக்குது அந்த கதைனா அது மேலே இருக்க ஹெட்டிங்கு, கதையோட நேமு, அதோட ஆசிரியர் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ பாருங்கள், வீரச்சிறுவன் கதையின் தலைவன் நரேந்திர தத். நரேந்திர தத் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். இவரோட சுவாமி விவேகானந்தர் இருக்கார் இல்லை, அவரோட இயற்பெயர் தான் நரேந்திர தத்து. சிறப்பு பெயர் தான் என்ன சொல்கிறாங்க? சுவாமி விவேகானந்தர். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா, மேற்கு வங்காளம். இக்கதை அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இப்போ நான் என்ன சொன்னேன்? ஹெட்டிங்கு அதோட ஆசிரியர் தான் முக்கியம். ஓகேங்களா? அறிவை வளர்க்கும் அற்புத கதைகளின் ஆசிரியர் யாரு? ஜானகி மணாளன். இது ஒரு கொஷின் அரைஸ் ஆகும். விவேகானந்தரின் இயற்பெயர் அப்படின்றது ரெண்டாவது கொஷின் அரைஸ் ஆகும். மூணாவது கொஷின் எங்கே அரைஸ் ஆகும்னா அவர் பிறந்த ஊர், விவேகானந்தர் அவர்கள் பிறந்த ஊர் எங்கே இருக்குன்னா கல்கத்தா, மேற்கு வங்காளம். இந்த கதையில் நமக்கு வந்து 3 கொஷின் ஆயிடுச்சா? இந்த கதையில் இன்னொன்று இருக்கும், இவரோட செல்ல பெயர் பீலேன்னு இருக்கும். ஓகேங்களா? செல்ல பெயர் பீலே. இதில் மொத்தமாக ஒரு 4 கொஷின் தான் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள்னு ஆசிரியர் வந்து ஜானகி மணாளன். விவேகானந்தரின் சிறப்பு பெயர், அதாவது சிறப்பு பெயர் விவேகானந்தர், அவருடைய இயற்பெயர் நரேந்திர தத்து. அது ரெண்டாவது கொஷின். விவேகானந்தர் பிறந்த ஊர் கல்கத்தா, மேற்கு வங்காளம். விவேகானந்தரின் சிறப்பு பெயர் பீலே. இந்த 4 கொஷின் மட்டும் இதில் போதுமானது. ஓகேங்களா? நம்ம அடிஷ்னலாக எதுவும் இதில் படிக்க வேண்டியதில்லை. அவ்வளோதான். இயல் வந்து 3 முடிஞ்சுது. இது சின்ன இயல் தான், ஃபாஸ்ட்டாக நம்ம ரிவிஷன் பண்ணியுமே முடிச்சாச்சு. புக்கில் நீங்கள் படிக்கிறீங்கன்னா இந்த கொஷின்ஸ்லாம் வந்து நீங்கள் கம்பல்சரி நோட் பண்ணி வச்சு படிங்க. ஏன்னா ஈஸியாக தான் இருக்கும். ஓல்டு புக்கு கம்பேரிசன் பண்ணும்போது நியூ புக்கை விட ஓல்டு புக் வந்து கருத்துக்கள்லாம் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து 120 days test plan attend பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெலிகிராம் சேனலில் ஆட் ஆகிட்டு மெட்டீரியல்லாம் டவுன்லோட் பண்ணி படித்து சண்டே சண்டே டெஸ்ட் எழுதுங்க. தென் 100 டேஸ் டெஸ்ட் பிளானும் போயிட்டுருக்கு, அதுவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸ் இருந்தால் பிக் பண்ணி பாருங்கள். Thank you.